ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி காலையில் ரொம்ப சிம்பிளான சமையல் தான். தயிர் சாதம் தாளிச்சிட்டு பாப்கார்ன் பொரிச்சு கொடுத்தேன் ஸ்நாக்ஸுக்கு. இது மட்டும் போதும்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா மத்தியானம் ஸ்பெஷலான சமையல், சாயங்காலம் வந்து சாப்பிட்றேன் அப்படின்ட்டு கிளம்பியாச்சு பசங்க. என்ன பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் பார்த்தாலே தெரியும், பிரியாணி எப்பவும் போல தாங்க. எண்ணெய் ஊற்றி பட்டை லவங்கம்லாம் சேர்த்து வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் நல்லா வதங்கட்டும்னு தயிர், மஞ்சத்தூள், கொஞ்சம் பிரியாணி மசாலா, கரம் மசாலா, தனி மிளகாய் தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதங்கட்டும்னு கறியை போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துட்டு அது பிறகு பிரியாணி அரிசியும் போட்டு இறக்குனா நம்மளோட பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடும். சிக்கன் பிரியாணி தான் செஞ்சுருக்கேன். நல்லா தயிர் ஊற்றும் போது நல்லா சாஃப்டாக வெந்து வரும். கொஞ்சம் தயிர் தாராளமாக ஊற்றிக்கோங்க பிரியாணியில். சூப்பராக பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப நாள் ஆச்சு நான் பிரியாணி செஞ்சு. என் பசங்க ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தாங்க. ஒரு ஒரு மாதம் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன் பிரியாணி செஞ்சு. அது கூட கொஞ்சம் ரைத்தா, பிரியாணிக்கு முட்டை இல்லைன்னா எப்படி முட்டை, அப்புறம் கொஞ்சம் மீன் இருந்து அதையுமே ஃப்ரை பண்ணி சூப்பராக சாப்பிட்டு முடிச்சாச்சு. என் பசங்க சாயந்தரம் வந்து நல்லா சாப்பிட்டாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொஞ்சம் பழமும் வெட்டி கொடுத்தேன். இதுதான் எங்கள் வீட்டு சமையல் இன்னைக்கு. இந்த சமையல் பிடிச்சிருந்தா மறக்காமல் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye friends.